அன்பிற்குரியவர்களே, ஒரு தந்தையும் மகனும் தங்களுக்கு சொந்தமான விவசாய பண்ணையில் வேலை செய்து வந்தனர். அவர்களுக்கு ஒரே ஒரு குதிரை மட்டும் சொந்தமாக இருந்தது. திடீரென ஒரு நாள் அந்த குதிரை காணாமல் போய்விட்டது. அந்த கிராமத்தினர் இதை அறிந்து, எவ்வளவு துரதிருஷ்டமாகிவிட்டது இவனுக்கு, ஐயோ பாவம் என்றனர். ஆனால் அந்த விவசாயியோ, இது கர்த்தர் எனக்கு நன்மைக்காக செய்திருக்கிறார் என்று சொன்னார். சில வாரங்கள் கடந்தது. காணாமற் போன குதிரை திரும்பி வந்தது. ஆனால் தன்னுடன் மேலும் 4 குதிரைகளையும் கூட்டிக் கொண்டு வந்திருந்தது. இதை கண்ட கிராம மக்கள், டேய், அவன் பயங்கரமான அதிர்ஷ்டக்காரன், இப்போது மேலும் 4 குதிரைகள் கிடைத்து விட்டது, எவ்வளவு நன்மை பாருங்கள் என்றார்கள். ஆனால் அப்பொழுதும் அந்த விவசாயி அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவே இல்லை. தேவன் எதையும் நன்மைக்கு செய்கிறார் என்கிறார். சில நாட்களுக்கு பின்பு தனது குதிரைகளுடன் வந்த குதிரை ஒன்றில் ஏறி அந்த விவசாயியின் மகன் ஒவ்வொரு நாளும் சவாரி செய்து வந்தான். திடீரென ஒரு நாள் அந்த குதிரை மீதிலிருந்து தவறி கீழே விழுந்து கால் எலும்பு முறிந்து விட்டது. இதை கேள்விப்பட்ட கிராம மக்கள் மறுபடியும், ஐயையோ, இவனுக்கு எவ்வளோ பெரிய துரதிருஷ்டம் நடந்து விட்டது, இவன் எவ்வளவு தீமையை அனுபவிக்கிறான் என்று புலம்பினர். ஆனால் விவசாயியோ, இதுவும் நன்மைக்குத்தான் என்று சொன்னார். ஆனால் பாருங்கள், திடீரென்று அந்த ஊரிலே சண்டை ஆரம்பித்தது. கிராமத்தில் திடகாத்திரமாயிருந்த இளைஞர்கள் அனைவரையும் அரசாங்கம் சண்டைக்கு அழைத்தது. அந்த ஏழை விவசாயியின் மகன் மட்டும் விடப்பட்டான். இப்போது கிராம மக்கள், பாருங்கள், இவனுக்கு எவ்வளவு அதிர்ஷ்டம் பாருங்கள் என்றனர். ஆனால் விவசாயியோ எது நடந்தாலும் நன்மைக்கு என்று சொல்லிக்கொண்டே இருந்தான். பிரியமானவர்களே, வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் துரதிர்ஷ்டம் என்று சொல்லுவதற்கு இடமே இல்லை. உலகம் இருந்தால் ஒன்று பேசும், இல்லாவிட்டால் மற்றொன்று பேசும். பணம் வந்தால் லாபம் என்று சொல்லும், பணம் இழந்தால் நட்டம் என்று சொல்லும். பதவி வந்தால் அதிர்ஷ்டம் என்று சொல்லும், பதவியை இழந்தால் துரதிர்ஷ்டம் என்று சொல்லும். ஆனால் வேதம் போடுகிற கணக்கு வேறு. வேதம் சொல்லுகிறது ரோமர் 8ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்திலே, அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடந்து இருக்கிறது என்பதாக. வாழ்த்துக்களுடன் ஜார்ஜ்.